இந்தியாவும் இங்கிலாந்தும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இருதரப்பு வர்த்தகத்தை இரட்டிப்பாக்கும் நோக்கில் ஒரு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை நோக்கி நெருங்கி வருகின்றன. வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயலும் இங்கிலாந்து வர்த்தக செயலாளர் கெமி பேடெனொச்சும் தலைமையில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகள், இந்திய தொழில் வல்லுநர்களுக்கான விசா விதிகள் மற்றும் இங்கிலாந்து பொருட்களுக்கான சந்தை அணுகல் போன்ற முக்கிய பிரச்சினைகளை தீர்க்க முயல்கின்றன. இந்த ஒப்பந்தம் வரிகளைக் குறைப்பது, சுங்க நடைமுறைகளை எளிதாக்குவது மற்றும் பல்வேறு துறைகளில் முதலீடுகளை அதிகரிப்பதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. வெற்றிகரமான ஒரு F T A இரு நாடுகளின் பொருளாதாரங்களுக்கும் குறிப்பிடத்தக்க நன்மைகளைத் தரும். இங்கிலாந்து சந்தையில் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு அதிக அணுகலை வழங்குவதோடு, இந்தியாவின் வளர்ந்து வரும் பொருளாதாரத்தில் இங்கிலாந்து வணிகங்களுக்கு வாய்ப்புகளை வழங்கும். இருப்பினும், விஸ்கி வரிகள் மற்றும் விசா விதிமுறைகள் போன்ற முக்கியமான பிரச்சினைகளைக் கையாள்வது பரஸ்பர நன்மை பயக்கும் ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு மிகவும் முக்கியமானது.